எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் திருக்குறளின் வழியாக உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். தொடர்ந்து திருக்குறளை அதன் பொருளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. அப்படி என்னங்க சொல்றாரு திருக்குறள்? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, பெண்ணின் பெருந்தக்க அளவு கற்பென்னும் திண்மை உண்டாக்க பெறின் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. யாருங்க எந்த மனைவி தன்னுடைய கற்பை தன்னுடைய மானத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு திண்மையா கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த கற்பின் மீது கொண்ட அந்த பண்பு, அந்த பயம், அந்த பக்தி யார்கிட்ட இருக்கோ அப்படிப்பட்ட மனைவிகள்லாம் கொடுத்து வைத்த மனைவிகள். அப்படிப்பட்ட மனைவிகள் அமைந்த கணவன்கள் கொடுத்து வைத்தவர்கள். கற்பென்னும் மாண்பு அழகா சொல்றார். பெண்ணின் பெருந்தக்க அளவு கற்பென்னும் திண்மை உண்டாக்க பெறின். அந்த கற்பு என்னும் மன வலிமை எந்த மனைவிமார்களிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவார்கள், குடும்பத்தை சிறப்பாக நடத்துவார்கள் அப்படின்றத மறைமுகமா சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை மக்கள் கிட்ட சொல்லணும், கற்புனா என்ன, அது குடும்பத்தை எப்படி நடத்துறது, குடும்பத்தை எப்படி அனுசரிக்கிறது, உறவுகளை எப்படி அனுசரிக்கிறது, கணவனுடைய பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு குடும்பத்தை எப்படி நல்ல முறையில் நடத்துவது அப்படின்றத நம்முடைய இளைய தலைமுறைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆக திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளின் பற்றியும் நாம் தினம் தினம் ஒவ்வொரு செய்திகளை தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு சொல்லக்கூடிய தகவல் ஆக அற்புதங்க. இதை நம்முடைய இளைய தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பது நம்மதின் கடமைங்க. சொல்றாரு பாருங்க, பெண்ணின் பெருந்தக்க அளவு கற்பென்னும் திண்மை உண்டாக்க பெறின். மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.